2016ஆம் ஆண்டில் அரிசோனாவைச் சேர்ந்த வாண்டா டென்ஸ் என்ற பாட்டி தனது குடும்பத்தினரை நன்றி தெரிவிக்கும் விருந்துக்கு அழைக்கும் ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பினார். அவரது பேரனின் தொலைபேசி எண் மாறிவிட்டதை அவர் உணரவில்லை. அதற்கு பதிலாக அந்தச் செய்தி தான் இதுவரை சந்தித்திராத 16 வயது உயர்நிலைப் பள்ளி மாணவி ஜமால் ஹிண்டனுக்குச் சென்றது. ஜமால் யார் என்று ஜமால் கேட்டபோது, வாண்டா, அது உன் பாட்டி என்று பதிலளித்தார். ஜமால் ஒரு படத்தை கேட்டார். அவள் தன் பாட்டி இல்லை என்பதைக் கண்டதும் அவர் நகைச்சுவையாக, எனக்கு இன்னும் ஒரு தட்டு கிடைக்குமா என்று குறுஞ்செய்தி அனுப்பினார். வாண்டா அன்புடன் பதிலளித்தார், நிச்சயமாக உன்னால் முடியும், பாட்டிகள் அப்படித்தான் செய்கிறார்கள். எல்லோருக்கும் உணவளிக்கிறார்கள். அந்த எளிய கருணைச் செயல் 9 ஆண்டுகள் நீடித்த நட்பை தூண்டியது. வாண்டாவின் கணவர் புற்றுநோயுடன் போராடியதிலிருந்து மகிழ்ச்சிகள் மற்றும் துக்கங்கள் மூலம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நன்றி செலுத்துதலை பகிர்ந்து கொண்டுள்ளனர். ஒரு தவறு என்று தொடங்கியது நன்றியுணர்வின் அழகான பாரம்பரியமாக மாறியது. ஒரு எதிர்பாராத அழைப்பு மற்றும் ஒரு மனமார்ந்த நன்றி மூலம் வெவ்வேறு தலைமுறைகள் மற்றும் இனங்களைச் சேர்ந்த 2 பேரை ஒன்றிணைத்தது. நன்றியுணர்வு என்பது வெறும் வார்த்தை அல்ல, சாதாரண தருணங்களை நீடித்த உறவுகளாக மாற்றும் ஒரு நடைமுறை என்பதை இந்த கதை நமக்கு நினைவூட்டுகிறது. கர்பி கலாச்சாரத்தில் புதிய அரிசியை உண்பது போன்ற நன்றியுணர்வின் கொண்டாட்டத்தை அகிமி அன்சோ மூலம் நாம் கொண்டுள்ளோம். அறுவடை சேகரிக்கப்படும் போது சமூகம் முதல் பலன்களை பகிர்ந்து கொள்ள ஒன்று சேர்கிறது. பூமியின் பரிசுகளுக்கும் பல கைகளின் உழைப்புக்கும் கடவுள் வழங்கும் உணவுக்கும் நன்றி செலுத்தும் வகையில் அனைவரும், குடும்பத்தினர், நண்பர்கள், அயலவர்கள் பங்கேற்கிறார்கள். இயேசுவிடம் நன்றி செலுத்த திரும்பிய சமாரிய தொழுநோயாளியைப் போலவும், எளிய கருணைச் செயலிலிருந்து நட்பு வளர்ந்த வாண்டா மற்றும் ஜமாலைப் போலவும், கர்பி பாரம்பரியம் நன்றியுணர்வு இதயத்தில் உணரப்படுவது மட்டுமல்லாமல் வெளிப்படுத்தப்படுகிறது, பகிரப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது என்பதையும் நமக்கு கற்பிக்கிறது. இது இன்றைய நற்செய்திக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. 10 தொழுநோயாளிகள் இயேசுவிடம், ஐயா, எங்களுக்கு இரங்குங்கள் என்று கூக்குரலிடுகிறார்கள். அவர்கள் அவநம்பிக்கையானவர்கள் மற்றும் சமூகத்தால் நிராகரிக்கப்பட்டவர்கள். இயேசு அவர்களை பாதிரியார்களிடம் காட்ட அனுப்புகிறார். அவர்கள் செல்லும் போது அவர்கள் குணமடைகிறார்கள். ஆனால் ஒருவர் மட்டுமே, ஒரு சமாரியன், ஒரு வெளிநாட்டவர், இயேசுவுக்கு நன்றி தெரிவிக்க திரும்புகிறார். இயேசு கேட்கிறார், 10 பேர் சுத்தப்படுத்தப்படவில்லையா? 9 பேர் எங்கே? இந்த கேள்வி அவர்களை பற்றியது மட்டுமல்ல, அது நம்மை பற்றியது.
நம்முடைய தேவையில் நாம் எத்தனை முறை கடவுளிடம் கூக்குரலிடுகிறோம், ஆனால் அவருடைய ஆசீர்வாதங்களை பெறும்போது நன்றியுடன் திரும்பி வர மறந்துவிடுகிறோம். 9 தொழுநோயாளிகளும் உடல் ரீதியாக குணமடைந்தனர். ஆனால் ஒருவர் மட்டுமே நன்றியுணர்வு மற்றும் விசுவாசத்தின் மூலம் குணமடைந்தார். சமாரியனிடம் இயேசு கூறுகிறார், உன் விசுவாசம் உன்னை குணமாக்கியது. ஆன்மீக மாற்றம் இல்லாமல் குணமடைதல் முழுமையடையாது. நன்றியுணர்வுதான் குணப்படுத்துதலை பரிசுத்தமாக மாற்றுகிறது. நமது கலாச்சாரம் பெரும்பாலும் விரைவான தீர்வுகளை நாடுகிறது. சுகாதார போக்குகள், செழிப்பு முழக்கங்கள், சுய உதவி திட்டங்கள். ஆனால் இவை கடவுளுடன் உண்மையான சமரசம் இல்லாமல் நம்மை வெறுமையாக்குகின்றன. நம்மில் பலர் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியை ஒரு வழக்கமான வேலையாக கருதுகிறோம். ஆறுதலுக்காக, பழக்கமான பிரார்த்தனைகளுக்காக, ஒருவேளை சில உற்சாகமான பாடல்களுக்காக வருகிறோம். ஆனால் கடவுள் நம் இதயங்களை மாற்ற அனுமதிக்காமல் வெளியேறுகிறோம். நவீன வாழ்க்கை தேர்ந்தெடுக்கப்பட்ட நன்றியுணர்வை ஊக்குவிக்கிறது. நன்றி செலுத்தும் இரவு உணவு, சமூக ஊடகங்கள் அல்லது வாழ்த்து அட்டைகள் வசதியான நேரங்களில் நன்றி என்று கூறுகிறோம். ஆனால் தினசரி பரிசுகளுக்கு கடவுளுக்கு எத்தனை முறை நன்றி கூறுகிறோம்? ஆரோக்கியமாக எழுந்திருத்தல், அமைதியின் தருணங்கள், அக்கறையுள்ள நண்பர், மேஜையில் உணவு. ஒரு அழகான மலையாள பாடல் இந்த பிரதிபலிப்பை மிகச்சரியாக படம் பிடித்துள்ளது. நந்தியாரோடு ஞான் சொல்லேண்டு, அதாவது யாருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும்? பாடகி நாம் அனைவரும் கேட்கும் அதே கேள்வியை கேட்கிறார். யார் உண்மையிலேயே நம் நன்றிக்கு தகுதியானவர்? நம் நன்றி இறுதியில் மக்களுக்கு அல்லது சூழ்நிலைகளுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்கும் உண்மையான மூலமான இயேசுவுக்கு செல்ல வேண்டும் என்பதை இந்த பாடல் நமக்கு நினைவூட்டுகிறது. வாண்டா மற்றும் ஜமாலின் எதிர்பாராத நட்பு, சமாரியனின் நன்றியுள்ள இதயம் மற்றும் கடவுளின் அருளை கொண்டாடும் அகிமி மற்றும் சோ மரபுகளைப் போலவே நன்றியுணர்வும் வாழ்க்கையை மாற்றும் சக்தியை கொண்டுள்ளது. சிவில் உரிமை போராட்டங்களின் போது தன்னை தாக்கியவர்களை மன்னித்து நன்றியுணர்வு மூலம் வலியை அமைதியாக மாற்றிய ஜான் பெர்கின்ஸை கவனியுங்கள். அல்லது சுதந்திரத்திற்கான நன்றியுணர்வுடன் தனது உயிரை தியாகம் செய்து மற்றவர்களை பகிர்ந்து கொள்ள தூண்டிய வயோலா லியுசோ. அப்படியானால் நம்மை பற்றி என்ன? கண்ணியமான நன்றியுணர்வுகளிலிருந்து தீவிர நன்றியுணர்வுக்கு நாம் எவ்வாறு நகர முடியும்? முதலில் திருப்பலியை ஒரு கடமையாக கருதுவதை நிறுத்துங்கள். குணப்படுத்துபவரை சந்திக்க எதிர்பார்த்து வாருங்கள். வித்தியாசமாக வாழ உறுதியுடன் இருங்கள். இரண்டாவதாக, உங்கள் நன்றியை நேர்மையாக ஆராயுங்கள். இந்த வாரம் உங்கள் நன்றி பிரார்த்தனைகளை நீங்கள் எண்ணினால் எத்தனை இருக்கும்? 3, 10, 70 அல்லது 9 தொழுநோயாளிகளைப் போல நீங்கள் அமைதியாக இருப்பீர்களா? இறுதியாக, வாழ்க்கை வலிக்கும்போது பதட்டம், இழப்பு அல்லது தனிமை, விரக்தி கடைசி வார்த்தையாக இருக்க விடாதீர்கள். அப்போதும் கூட கடவுளின் இருப்பு மற்றும் வாக்குறுதிகளுக்கு நன்றி சொல்ல தேர்வு செய்யவும். கிறிஸ்தவம் என்பது ஒரு எளிய பரிவர்த்தனை அல்ல. நான் கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன், அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார். இது எல்லாவற்றையும் மாற்றும் ஒரு மாற்றும் உறவு. நன்றியுணர்வு என்பது திட்டமிட வேண்டிய கடமை அல்ல, ஆனால் அது காப்பாற்றப்பட்டதை அறிந்த ஒரு இதயத்தின் தோரணை. எனவே நம் கடவுளாகிய கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம் என்று பாதிரியார் கூறும்போது உங்கள் ஆமென் ஒரு வார்த்தையை விட அதிகமாக இருக்கட்டும். திரும்பி வந்த ஒரு தொழுநோயாளியைப் போல நன்றியுள்ள இதயத்துடன் வாழ்வதற்கான உறுதிமொழியாக இருக்கட்டும். ஒரு முறை நன்றியுணர்வுடன் அல்ல, ஆனால் வாழ்நாள் முழுவதும் தீவிர நன்றி செலுத்துதலுக்கு உறுதியளித்தார். ஆமென்.
EchoesOfTheWord, echoing Christ in every heart where silence speaks and every voice matters. Rooted in Carmelite contemplation and creative prophecy reflections, visuals and captions, crafted with love and multilingual, inclusive. Spirit-led. You are not just a viewer, you are part of the echo. Join a community that honors every voice. Let the word resound through hearts, screens, and lives. Welcome home. May every post be a prayer, every image a window to grace. Subscribe, share, commit. Prayer requests and mass intentions. We believe in the power of prayer and the grace of community. If you'd like us to lift your intentions in prayer or include them in our mass offerings, you can write to us. Email, echoesoftheword@proton.me. Mobile phone, WhatsApp, +91 898122348 5.